ஒரு அழகான ஏரிக்கரையில சிந்தப்பள்ளி அப்படின்னு ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல எல்லாரும் பெரும்பாலும் மீனவர்களா தான் இருந்தாங்க. எல்லாரும் மீன் பிடிச்சு அவங்களுடைய வாழ்க்கைய நடத்திட்டு வந்தாங்க. அதே ஊர்ல பெரியய்யா அப்படின்னு ஒரு நேர்மையான மனுஷர், கஷ்டப்பட்டு உழைக்கிற குணம் கொண்ட ஒருத்தர் இருந்தாரு. அவர்கிட்ட ஒரு சின்ன படகு மட்டுமே சொத்தா இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் மத்த மீனவர்கள் எல்லாரும்,
பெரியய்யா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, இப்ப சரியாயிடுச்சா? என்னோட ஆரோக்கியத்துக்கு என்னப்பா, எல்லாம் நல்லாதான் இருக்கு. என்னவோ பெரியய்யா, ஒண்டியா எப்படித்தான் நீ வாழ்க்கைய ஓட்டுறியோ? உன்னை பாத்துக்கிறதுக்கு உன் வீட்ல கூட யாருமே இல்ல. ஒரு புள்ள குட்டின்னு ஏதாவது இருந்தா உங்களை பாத்திருக்கும். ஆனா கடவுள் அந்த அதிர்ஷ்டத்தை கூட உங்களுக்கு கொடுக்கல. <laughs> அது பரவாயில்லப்பா. இருந்த நாட்கள்ல என் வீட்டுக்காரி என்னோட எல்லா கஷ்ட நஷ்டங்கள்லயும் எனக்கு துணையா இருந்தா. பிள்ளைங்கள பத்தி சொல்லணும்னா நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் குழந்தையா அந்த குறையே தெரியாம உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தோம். ஆனா அந்த இறைவன் அவளை சீக்கிரமா என்கிட்டேந்து பிரிச்சு எடுத்துக்கிட்டான். ஆமா பெரியய்யா, எந்த துணையும் இல்லாம இப்போ ஒத்தையாளா ஆயிட்டீங்க. நான் எப்ப ஒத்தையான? இந்த ஏரிக்கரை தான் என் குழந்தை, இந்த படகு தான் என் மனைவி. இது ரெண்டும் இருக்கிற வரைக்கும் என் காலத்துக்கும் நான் தனியாளா ஆகவே மாட்டேன். <laughs> நல்லா பேசுறீங்க பெரியய்யா நீங்க. அதனாலதான் உங்க பேச்சுக்கு எப்பவுமே எதிர்பேச்சு பேச முடியாது. சரி, பேச்சு போதும், வாங்க மீன் பிடிக்க போகலாம். ஏரியில போய் மீன் பிடிச்சாதான் நமக்கு உணவு, உடை, இடம். வாங்க வாங்க. ஆ சரி பெரியய்யா, வாங்க. மாமா மாமா, இந்த தடவை நானும் உங்க கூட மீன் பிடிக்க வரலாமா
அப்படின்னு கேட்டான் ஒரு சின்ன பையன்.
நீயா? நீ எதுக்குடா? ஸ்கூலுக்கு போய் ஒழுங்கா படிக்கிற வேலைய பாரு. நானும் வரேன் மாமா. ஒரு தடவை மீன் பிடிக்கிறத பார்த்து எப்படின்னு கத்துக்கிறேன். அடம் பிடிக்கிற, சரி வா போலாம்
அப்படின்னு சொல்லி அந்த பையனையும் அன்னைக்கு மீன் பிடிக்க படகுல கூட்டிட்டு போனாரு. ஆனா என்னவோ அன்னைக்கு நிறைய மீன்கள் கிடைக்கவே இல்ல. அதனால அந்த பையன்,
ச்சே, என்ன மாமா இது, காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இங்க சுத்துறோம், ஆனா நமக்கு மீன்கள் கிடைக்கவே இல்ல. சரி சரி, மனச தளர விடாதடா. நாளைக்கு வருவேல்ல, நம்ம நாளைக்கு பாத்துக்கலாம். ஆ சரி மாமா
அப்படின்னு அவங்க அங்கிருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க. அடுத்த நாள் மறுபடியும் மீன் பிடிக்க கிளம்பி போனாங்க. அன்னைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியான மீன்களே வலையில மாட்டுச்சு.
ச்சே, இன்னைக்காவது நிறைய மீன்கள் கிடைக்கும், நிறைய பணம் சம்பாதிக்கலாம்னு நான் நினைச்சேன். ஐயோ, அப்படி பொறுமை இழக்க கூடாதுப்பா. மீன்கள் அவ்ளோ சுலபமா வலையில வந்து விழாது. அதுக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை வேணும். என்னவோ மாமா, எனக்கு தான் அதிர்ஷ்டம் இல்லையோ என்னவோ. அப்படிலாம் இல்லடா, மீன் பிடிக்கிறதுல அதிர்ஷ்டத்தை விட மன உறுதிதான் ரொம்ப முக்கியம்.
சரி மாமா. சரி, உனக்கு இப்பவே இதெல்லாம் எதுக்கு? அதான் ஒரு தடவை பாத்துட்டேல, இனி நாளையில இருந்து ஒழுங்கா ஸ்கூலுக்கு போய் படிக்கணும், சரியா? சரி மாமா.
அப்படி அந்த நாளுக்கான மீன் பிடிப்பு முடிஞ்சுது. இப்படியே நாட்கள் கடந்து போச்சு. தினமும் காலையிலேயே எந்திரிச்சு ஏரிக்கரைக்கு போய் கடவுள வணங்குறத விட தொழிலே தெய்வம்னு வாழ்ந்து வந்தாரு. ஆனா காலம் அவரை சோதிச்சு பார்த்துட்டே இருந்துச்சு. பருவநிலை மாறுச்சு. ஏரி வறண்டு போச்சு. அதோட அந்த ஊர்ல கூட வறட்சி வந்துருச்சு. அப்போ மீனவர்கள்லாம்,
ஐயோ, எவ்ளோ வேலை பார்த்தோம், வாய கட்டி வயித்த கட்டி உழைச்சோம், எல்லாமே இந்த ஏரிய நம்பித்தான். இப்போ எல்லாமே இப்படி பாழா போச்சே பெரியய்யா. சரி, கவலைப்படாதீங்க, காலம் வைக்கிற பரீட்சைய நம்ம தாங்கித்தான் ஆகணும். இப்ப வரைக்கும் நம்ம சேர்த்து வச்ச பணம் கொஞ்சம் இருக்குல்ல, அதுல நம்ம கொஞ்சம் வாழ்க்கை நடத்திக்கலாம். எத்தனை நாளைக்கு அந்த பணத்தை வச்சு ஓட்ட முடியும் பெரியய்யா? சரி பரவால்ல, ஊர் பெரியவங்க கிட்ட போய் நம்ம உதவி கேட்கலாம். சரி பெரியய்யா.
அப்படி அவங்க எல்லாரும் ஊர் பெரியவங்க கிட்ட சேர்ந்து போனாங்க. அவங்க கேட்ட மாதிரியே கொஞ்சம் பணம் கடனா கொடுத்தாரு அந்த ஊர் பெரியவர். நாட்கள் கடந்து போச்சு. அவங்க கடனா வாங்கின பணமும் முடிஞ்சு போச்சு. ஆனா ஏரியில மட்டும் தண்ணி வரவே இல்ல. இதனால பெரியய்யாவால வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல. அப்போ ஊர் பெரியவர்,
பெரியய்யா, வாங்கின பணத்தை எப்ப திருப்பி கொடுக்க போறீங்க? ஐயா, நம்ம ஊரோட நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? ஏரியில நீரு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்குங்க. பாத்துட்டு தான் இருக்கேன் பெரியய்யா, ஆனா நீங்க வாங்கின கடனுக்கு வட்டியும் கூட்டிட்டே போதே. ஐயா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி இறக்கம் காட்டுங்க ஐயா. என் கையில எதுவுமே இல்ல பெரியய்யா. உன்னோட படகை இப்போதைக்கு எடுத்துட்டு போறேன். பணத்தை திருப்பி கொடுத்துட்டு உன் படகை என்கிட்ட இருந்து மீட்டுக்கோ. ஐயா ஐயா, என்னோட வாழ்க்கையோட ஆதாரமே அதான் ஐயா. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க ஐயா. என்னால எதுவும் செய்ய முடியாது பெரியய்யா.
அப்படி அவரு பெரியய்யாவோட படக எடுத்துட்டு போயிட்டாரு. பெரியய்யா இப்போ பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரு. ஆனாலும் சரி, அந்த ஏரி மேல நம்பிக்கை விடாம வயித்த சுருக்கிக்கிட்டு தினமும் அந்த ஏரிக்கரைக்கு போய் பார்த்தாரு.
பெரியய்யா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி கஷ்டப்படணுமோ
அப்படின்னு சொன்னாங்க மத்த மீனவர்கள்.
பொறுமையா இருங்கப்பா, ஏரி மேல நம்பிக்கை வைங்க. அது என்னைக்கும் நம்மள அனாதையா ஆக்காது. ஊர்ல அதிகமாயிட்டே இருக்கிற வறுமைய பார்த்தும் கூட எந்த தைரியத்துல நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்க பெரியய்யா? நம்பிக்கை வேணும்டா. நம்பிக்கை இருந்தாதான் தைரியம் வரும். இன்னைக்கு ஏரி வறண்டு போயிருக்கு, ஆனா நாளைக்கு கண்டிப்பா மழை வரும். அப்போ ஏரி கண்டிப்பா நிறையும். அன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில நிச்சயமா நமக்கு அதிர்ஷ்டம் திரும்பி வரும். நீ சொன்னத பார்த்து எங்களுக்கு கூட இப்போ கொஞ்சம் நிம்மதியா இருக்கு பெரியய்யா.
சரி, இப்படியே நம்ம பேசிக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருந்தா எந்த வேலையும் நடக்காது. அடுத்து மழை வர்றதுக்கு முன்னாடி இந்த ஏரிய கொஞ்சம் நம்ம ஆழமா தோண்டலாம். அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு திரும்ப வரவே வராது. அது சரிதான் பெரியய்யா, அப்படியே பண்ணுவோம். வாங்க வாங்க போலாம்.
அப்படி எல்லாரும் அந்த வேலையில மும்முரமாயிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவங்க எல்லாரும் எதிர்பார்த்தபடியே மழையும் வந்துச்சு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா பெரியய்யா மட்டும் சந்தோஷமா இல்ல.
நீ சொன்ன மாதிரியே மழை வந்துருச்சு பெரியய்யா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா உன்னை பத்தி நினைச்சாதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. எனக்கு என்னடா, நான் நல்லா ஜம்முன்னு கரையில உட்காந்துக்கிட்டே மீன் பிடிச்சுக்கிறேன். நீங்க போங்க. உன்கிட்ட கூட படகு இருந்திருந்தா நீயும் இப்ப எங்க கூட சேர்ந்து வந்திருப்ப. ஆனா இப்போ சரி பரவாயில்லப்பா, நான் ஒரு ஓரமா உட்காந்தே மீன் பிடிச்சுக்கிறேன். நீங்க போங்க, சீக்கிரம் சீக்கிரம் கிளம்புங்க. சரி பெரியய்யா.
அப்படி மீனவர்கள் எல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. பெரியய்யா மட்டும் கரையிலேயே உட்கார்ந்து மீன் பிடிக்க ஆரம்பிச்சாரு. நாளெல்லாம் பிடிச்சும் கூட அவருக்கு 1-2 மீன் தவிர எதுவும் கிடைக்கல. சாயங்கால நேரத்துல வலை நிறைய மீன்கள் எடுத்துட்டு வந்த மத்த மீனவர்களை பார்த்து பெரியய்யாவுக்கு ரொம்ப ஏக்கமா இருந்துச்சு. ஆனாலும் ஏரி மேல உள்ள நம்பிக்கையினால வேற ஒருத்தரோட படகை எடுத்துட்டு அன்னைக்கு ராத்திரி மீன் பிடிக்க புறப்பட்டாரு. அப்போ ஒருத்தர்,
பெரியய்யா, இந்த ராத்திரி வேளையில நீ கண்டிப்பா மீன் பிடிக்க போணுமா? ஆமாடா, ஏரியில மீன் பிடிக்கலன்னா மனசுக்கு ஏதோ நல்லா இல்லாத மாதிரி இருக்கு. எதையோ பெருசா இழந்த மாதிரி இருக்கு. என் குழந்தைகிட்ட நான் போகணும்னு நினைக்கிறேன். சரி பெரியய்யா, இந்த ஏரி உனக்கு குழந்தை மாதிரின்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா உன்னோட உயிர் கூட முக்கியம் தானே. ஒரு பக்கம் கருமேகங்கள் சூழ்ந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஊருக்குள்ள புலி சுத்துதுன்னு ஒரே பேச்சா இருக்கு. இந்த கருமேகங்களும் புலியும் என்ன என்ன செய்யும்? என்னோட குழந்தை மாதிரி இருக்கிற ஏரி என்ன இதுல இருந்து காப்பாத்தும். இன்னைக்கு ராத்திரி எப்படியாவது வலை வீசி நான் மீன் புடிச்சே ஆகணும். என்னோட படக கண்டிப்பா நான் திரும்ப மீட்டே ஆகணும். அதுக்கு இன்னைக்கு ராத்திரியே எதுக்கு போகணும் பெரியய்யா? வேணும்னா நான் நாளைக்கு காலையில வீட்ல இருந்துக்கிறேன். நீ என் படகை எடுத்துட்டு மீன் பிடிக்கிறதுக்காக போ. இல்லடா, என்னால யாரும் வீட்ல பசியா இருக்க கூடாது. எப்படியா இருந்தாலும் இன்னைக்கு ராத்திரி நான் கண்டிப்பா மீன் பிடிக்க போவேன்.
அப்படி பெரியய்யா யார் பேச்சையுமே கேட்காம ஏரிக்குள்ள போனாரு. ஒரு பக்கம் நல்ல மழை பெஞ்சுது. ஊரே அமைதியா தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா பெரியய்யாவோட மனசு மட்டும் மீன் பிடிக்கிறதுலயே கவனமா இருந்துச்சு. நேரங்கள் கடந்து போச்சு. ஆனா ஒரு மீன் கூட வலையில விழல. ஏரி அமைதியா இருந்தாலும் பெரியய்யாவோட கண்கள் மட்டும் நம்பிக்கையில ஒளிர் விட்டுச்சு. அந்த நேரத்துல ஒரு பெரிய மீனு பெரியய்யாவோட வலையில வந்து மாட்டுச்சு. ஆனா அந்த மீனை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே புலியோட கர்ஜனை கேட்டுச்சு.
இப்ப நான் இந்த ஏரியிலேயே இருந்தா இந்த பெரிய புயலை இங்க சமாளிக்க வேண்டியது வரும். இல்ல இந்த மீனை எடுத்துட்டு கரைக்கு போலான்னா அங்க பெரிய புலி காத்துக்கிட்டு இருக்கு. எப்படியா இருந்தாலும் என்னோட படக திரும்ப வாங்கி ஆகணும். அதுக்கு ஒரே வழி நான் இப்போ கரைக்கு திரும்பி போறதுதான் சரியா இருக்கும்.
அம்மா, இயற்கை தாயே, நீதான் எனக்கு துணையா நிக்கணும்.
அப்படி மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த பெரிய மீனை எடுத்துக்கிட்டு கரைக்கு திரும்பி வந்தாரு. ஒரு பக்கம் பசியில தவிச்சு ஆக்ரோஷமா நின்னுட்டு இருக்கிற புலி, மறுபக்கம் ஒரே ஒரு கூர்மையான கோடாரிய புடிச்சுக்கிட்டு ஏரியில பிடிச்ச மீனோட நின்னுட்டு இருந்தாரு பெரியய்யா. என்ன ஆனாலும் சரி, பெரியய்யா பின்னடையல
வாழ்க்கை என்னை எத்தனை தடவை பின்னுக்கு தள்ளுனாலும் நான் கண்டிப்பா முன்னாடி கால் எடுத்து வச்சு போவேன்.
அப்படி நினைச்சாரு. கொஞ்ச நேரத்துல புலி அங்கேருந்து போயிடுச்சு. இந்த விஷயம் ஊர் முழுக்க தெரிஞ்சு போச்சு. அப்போ மீனவர்கள்லாம்
பெரியய்யா, இவ்ளோ பெரிய வேலை பண்ணிருக்க, தனியா போகாதன்னு சொன்னமே கேட்டியா? எவ்ளோ பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சிருக்க. ஐயோ, அதான் எனக்கு எதுவும் ஆகலையேடா. அந்த புலி அங்க இருந்து திரும்பி போயிட்டதுனால சரியா போச்சு. அப்படி இல்லைன்னா எவ்ளோ பெரிய விபத்து நேர்ந்திருக்கும். அந்த புலி என்ன என்ன செஞ்சிருக்கும்டா. இங்க பாரு, எவ்ளோ பெரிய மீன் பிடிச்சிருக்கேன்னு. இத வச்சு கண்டிப்பா என்னோட படக நான் திருப்பிடுவேன். கண்டிப்பா வாங்கிடுவேன் பெரியய்யா. ஆனா நேத்து ராத்திரி நீ காட்டின தைரியமும் துணிச்சலும் அந்த ஏரிக்கரைக்கே சாட்சியா நிக்கும். உன்னை பத்தி பிள்ளைங்க கிட்ட கூட பெருமையா சொல்லுவோம் பெரியய்யா. <laughs> ரொம்ப சந்தோஷம்டா. அது சரி, இவ்ளோ பெரிய மீன் உனக்கு எப்படி கிடைச்சது பெரியய்யா? நம்பிக்கைங்கிற வலைய வீசுனா கண்டிப்பா அதிர்ஷ்டங்கிற இந்த மீன் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பா இந்த மீனுக்கு பெரிய தொகையா கிடைக்கும் பெரியய்யா. ஆமாடா, நான் போயிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லி பெரியய்யா அங்கிருந்து போயிட்டாரு. அந்த மீனை விக்கிறதுக்காக ஒரு வியாபாரியோட வீட்டுக்கு போனாரு. ஆனா அந்த வியாபாரி மீனுக்கு ரொம்ப கம்மியான விலை சொல்லி பெரியய்யாவ ஏமாத்தணும்னு நினைச்சான்.
ஐயா, இந்த மீனை நீங்க சொன்ன விலைக்கெல்லாம் போகாதுங்க. அது என்னப்பா அப்படி சொல்லிட்ட? இப்படி ஒரு மீனை இந்த சுத்து பக்கத்துல எப்பவாவது நீ பாத்திருக்கியா? அதெல்லாம் பாத்திருக்கேங்க. தினமும் எத்தனை மீன் வாங்குறோம் விக்கிறோம், எங்களுக்கு தெரியாதா எந்த மீனுக்கு எவ்வளவு விலை கொடுக்கணும்ட்டு? நான் ராத்திரியெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மீனை பிடிச்சு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ என்ன இப்படி ஏமாத்தாதப்பா. ஏமாத்தலாம் இல்லங்க, நான் உண்மையதான் சொல்றேன். எங்க உழைப்புக்கேத்த பணத்தை நீ கொடுக்கலனாலும் பரவாயில்ல. இது எங்களோட உழைப்பு மட்டும் கிடையாது, எங்களோட உரிமையும் கூட. அதனால நாங்க எங்க உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம். நியாயமா இந்த மீனுக்கு என்ன விலை உண்டோ அத குடுக்கறது தான் உனக்கு நல்லது. சரி சரியா, இவ்ளோ கோவம் எதுக்கு உங்களுக்கு? மொத்த பணத்தையும் தர வாங்கிக்கோங்க, இந்தாங்க. இனி எப்பவும் இப்படி ஏமாத்தணும்னு மட்டும் நினைக்காதப்பா. நம்ம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒன்னா உழைக்க வேண்டியவங்க. சரியா, என்ன மன்னிச்சிடுங்க.
அப்படின்னு சொன்னா வியாபாரி. பெரியய்யா அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாரு. அந்த பணத்தை வச்சு அவரோட படக திரும்ப மீட்டுக்கிட்டாரு. அப்போதுல இருந்து வழக்கம் போலவே மீன் பிடிச்சுக்கிட்டு கொஞ்சம் கஷ்டம் வந்தாலும் சோர்ந்து போற மத்தவங்களுக்கு கடல்ல மீனவர்கள் போல எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளணும் அப்படின்னு எல்லாருக்கும் தைரியம் சொல்லிட்டு இருந்தாரு பெரியய்யா.
ஒரு ஊர்ல ஒரு மளிகை கடை இருந்துச்சு. அது எப்பவும் மக்களால நிரம்பி இருக்கும்.
அண்ணா, எனக்கு 1 கிலோ பச்சைப்பயிறு. அண்ணா, எனக்கு 1 கிலோ சக்கரை கொடுங்க.
அப்படி மக்கள் கூட்டமா வந்துகிட்டே இருப்பாங்க.
எல்லாமே இருக்குண்ணா, கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. முதல்ல பெண்களுக்கு கொடுத்துடுறேன். அண்ணா, அப்படி உட்காருங்கண்ணா, நான் தரேன்.
அப்படி தேனை விட ரொம்ப இனிமையா பேசுவான். யாருக்கு என்ன வேணுமோ பார்த்து பார்த்து எடுத்து கொடுப்பான். அப்படி எல்லார்கிட்டயும் ரொம்ப அன்பாவும் மரியாதையாவும் பேசுவான். கோபாலன் இருக்கிறதுனாலயே அந்த கடைக்கு ஒரு தனி மதிப்பு.
கோபால் அண்ணா பேசுறது எவ்வளோ நல்லா இருக்குல்ல? ஆமாடா, ஒரு நல்ல வியாபாரத்துக்கு இதானே வேணும்.
அப்படி எல்லாரும் கோபாலனை புகழ்ந்து பேசுவாங்க. ஆனா அதனால கோபாலன் அந்த கடையோட முதலாளி அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இல்ல இல்ல, அவன் அந்த கடையில வேலை பார்க்கற வேலைக்காரன். பானை வயிறும் கோபமான பார்வையுமா கல்லாப்பெட்டிக்கிட்ட உட்கார்ந்திருக்கிற இந்த ஆஞ்சநேயு தான் இந்த கடையோட முதலாளி.
ஏ, சும்மா அலையாத. என்னம்மா ஒரே ரோதனையா போச்சு. பொருள் குடுக்கறது சரி, பணம் இல்லாமல்லாம் குடுக்கறதுக்கு இது என்ன தர்ம சத்திரமா என்ன? எப்ப கேட்டாலும் இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன், இன்னைக்கு தரேன், நாளைக்கு தரேன்னு ஒரே பாட்டா பாடிக்கிட்டே இருக்க.
அப்படி யாரு எவர்னெல்லாம் பார்க்காம கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம பேசிடுவாரு இவரு. ஆனா அந்த ஊர்ல இருந்த நிறைய பேரு ஆஞ்சநேயு விட கோபாலனையே ரொம்ப அதிகமா மதிச்சாங்க. 200 ஏக்கர் விவசாய நிலம், 100 ஏக்கர் மலைப்பரப்பு, வருஷத்துக்கு 2 பண்ணைகள், இப்படி வளம் மிக்க நாகேந்திரபுரத்துல கோபாலனோட கடைன்னு சொன்னா எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரியும். ஆஞ்சநேயுவால இத பொறுக்க முடியல. தன்னை விட ஒரு வேலைக்காரனுக்கு மதிப்பு அதிகங்கிறத தாங்கிக்க முடியல.
என்கிட்ட வேலை பார்க்கற வேலைக்காரனுக்கு என்னை விட அதிக மதிப்பு எல்லாரும் எதுக்கு கொடுக்கறாங்க? அது சரி, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? இதெல்லாம் இந்த சில்லற மக்களுக்கு என்ன தெரிய போகுது?
அப்படி மனசுக்குள்ள தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தாரு ஆஞ்சநேயு. கடையில கோபாலன் இருந்தா அங்க மக்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க. அதுவே ஆஞ்சநேயு இருந்தா மக்கள் அங்க வரவே மாட்டாங்க. இத கூட ஆஞ்சநேயுவால ஜீரணிக்கவே முடியல. ஒரு நாள் ஆஞ்சநேயு கடையில கல்லா பெட்டி கிட்டக்க உட்கார்ந்திருந்தாரு. கோபாலன் வீட்டுக்கு சாப்பிட போயிருந்தான். அப்போ கடைக்கு ராமசாமி அப்படிங்கிறவர் வந்தாரு.
என்ன ஆஞ்சநேயு, அமைதியா உட்கார்ந்திருக்கீரே, என்ன விஷயம்
அப்படின்னு ரொம்ப சாதாரணமா கேட்டான்.
ஓ, ராமசாமி அண்ணா, வாங்க வாங்க, உட்காருங்க. நம்ம கடையில நம்ம இல்லாம வேற யாரு இருப்பாங்க சொல்லுங்க? அது என்னவே அப்படி சொல்லிட்டீரு? உமக்கு என்ன குறை? வஜ்ரம் மாதிரி ஒரு வேலைக்காரன் இருக்கான். கோபாலன் இருக்கும்போது உமக்கு என்ன குறை?
அப்படி கோபாலனை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சாரு. ஆஞ்சநேயுவுக்கு இந்த விஷயம் சுத்தமா ரசிக்கல.
எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் என்னோட கடை அவனோட கடைன்னு ஆயிடுமா?
சம்பளத்துக்காக வேலை பார்க்கற வேலைக்காரன் அவன். அவன் வாழ்க்கைக்காக சம்பளம் கொடுக்கற முதலாளி நான்.
அப்படி கொஞ்சம் கூட கோபாலனை பத்தி நல்ல விதமா பேசிடக்கூடாதுன்னு அவனை பத்தி தப்பாவும் குறைவாவும் பேசினாரு ஆஞ்சநேயு.
அது சரி, எனக்கு எதுக்கு இதெல்லாம்? எனக்கு 2 கிலோ உளுந்தம்பருப்பு கொடுங்க, நான் வாங்கிட்டு கிளம்புறேன். ஆ சரி.
அப்படின்னு ஆஞ்சநேயு உளுந்தம்பருப்பு எங்க இருக்குன்னு பாக்குறாரு. உளுந்தம்பருப்பு எங்க தேடியும் அவருக்கு கிடைக்கல.
இங்கதானே வச்சேன், இப்ப காணலையே. இந்த கோபாலன் ஒரு வேலைய கூட ஒழுங்கா செய்யறதே இல்ல.
அப்படி கோபாலனை திட்டிக்கிட்டே தேடிக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயம் கோபாலன் கடைக்கு வந்தான்.
ராமசுவாமி அண்ணா, கடை பக்கமா வந்திருக்கீங்க, என்ன வேணும் சொல்லுங்க, எடுத்து தரேன். என்ன வேணும்னு ரொம்ப அமைதியா வந்து கேக்குற? உளுந்தம் பருப்பு வேணுமா? எந்த பொருளை எடுத்தாலும் எடுத்த இடத்துலயே வையின்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். இப்ப இந்த உளுந்து எங்க போச்சுன்னு தெரியல, ஒரு வேலையும் ஒழுங்கா செய்யறதில்ல.
அப்படி அவசியமே இல்லாம திட்டுனாரு. அவர் திட்டுறதுல கொஞ்சம் கூட நியாயமே இல்லைன்னு ராமசாமிக்கும் கோபாலனுக்கும் கூட தெரியும். ஆனா கோபாலன் முதலாளியை எதிர்த்து எதுவும் பேசாம அமைதியாவே இருந்தான்.
பேசுனா வாயில இருக்கிற முத்து உதிர்ந்துடுமா? விஷயத்த சொல்லு. ஆ, உளுந்தம்பருப்பு 2 நாளைக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சேய்யா. ஒரு வண்டி உளுந்து அனுப்ப சொல்லி கிருஷ்ணராவுக்கு நம்ம லெட்டர் எழுதணுமே.
அப்படி சொன்னான். உடனே ஆஞ்சநேயுக்கு ராமசுவாமி முன்னாடி அடிபட்ட மாதிரி அவமானமாயிடுச்சு. இப்படி ஒரு விஷயத்துக்கு மேல இன்னொரு விஷயம்னு ஆஞ்சநேயுக்கு கோபாலன் மேல பொறாம வந்து அது அதிகரிச்சுக்கிட்டே போச்சு.
இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா இந்த கடை கோபாலனோடதுன்னே சொல்லிடுவாங்க போலயே.
அப்படி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாரு. அன்னைக்கு ராத்திரி வீட்ல ஆஞ்சநேயு சாப்பாடு கூட சாப்பிடாம ஏதோ யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாரு.
இவனை வேலையிலிருந்து துரத்தணும். ஆனா வெறுமன சும்மா துரத்திடக்கூடாது.
அப்படி யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்ப அந்த நேரத்துல ஆஞ்சநேயுவோட மனைவி புஷ்பவல்லி அங்க வந்தா. என்னங்க சாப்பிட வரலையா அப்படின்னு வழக்கம் போல கேட்டா.
ஒரு நாள் சாப்பாடு சாப்பிடலன்னா என்ன, மனுஷன் செத்து போயிடுவானா? போ.
அப்படி எரிஞ்சு விழுந்தாரு. புஷ்பவல்லிக்கு என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு இவ்ளோ கோவப்படுறீங்க? சாப்பிட வாங்கன்னு சொன்னது ஒரு குத்தமா? அப்படி ஆஞ்சநேயு மேல ஒரு வெறுப்போட கேட்டா புஷ்பவல்லி.
நான் ஒரு முக்கியமான விஷயமா ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், தொந்தரவு பண்ணாத.
ஹோ, முக்கியமான விஷயம். கல்யாண வயசுல வீட்ல இருக்கிற பொம்பளை பிள்ளைக்கு மாப்பிள்ள பாக்கறத தவிர மத்த எல்லா முக்கியமான விஷயமும் பண்ணுங்க அப்படி கோவமா சொல்லிட்டு போயிட்டா புஷ்பவல்லி. ஆனா ஆஞ்சநேயுக்கு மட்டும் தனக்கு கீழே வேலை பாக்குற கோபாலன் மேல உள்ள பொறாமையினால தூக்கமே வரல, சாப்பாடும் இறங்கல. ஆனா இந்த பக்கம் கோபாலன் மட்டும் வீட்ல ஒரு கயித்துக்கட்டுல போட்டுட்டு நிம்மதியா படுத்து தூங்குனான். இப்படியே காலம் போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் கடையில கோபாலன் எல்லா சாமான்களையும் ஒழுங்குபடுத்தி வச்சிட்டு இருந்தான். மதியானம் நல்லா சாப்பிட்டுட்டு நாற்காலியில உட்கார்ந்துகிட்டே ஆஞ்சநேயு நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாரு. அப்போ அவர் வீட்ல வேலை செய்யற மல்லி ரொம்ப வேகமா ஓடி வந்தான்.
ஐயா ஐயா,
அப்படின்னு பெருசா கத்துனான். நல்ல தூக்கத்துல இருந்த ஆஞ்சநேயு பதறி அடிச்சு எந்திரிச்சாரு.
ஏன்டா எதுக்கு இப்படி கத்துற? வீட்ல சின்னம்மாவை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்களாம். அம்மா உங்களை கையோட கூட்டுற சொன்னாங்க.
உடனே ஆஞ்சநேயு எந்திரிச்சு பரபரப்பா வீட்டை பார்க்க நடந்தாரு. முதலாளி கடையில இல்லைனாலும் பொறுப்பா கடைய பாத்துக்கிறது கோபாலனுக்கு ஒன்னும் புதுசு கிடையாது. அப்படி அவன் மட்டும் தனியா கடைய பாத்துக்கிட்டான். பறவைகள் கூட்டுக்கு திரும்புற நேரம் கடையை இழுத்து சாத்தி பூட்டு போட்டு சாவியை எடுத்துக்கிட்டு ஆஞ்சநேயோட வீட்டுக்கு போனா கோபாலன். கொஞ்ச தூரம் நடந்து போன போது அங்க ஒரு சிவப்பு பை வழியில கிடக்கறத பார்த்தான்.
இது நம்ம முதலாளியோட பை மாதிரி இருக்கே
அப்படின்னு அந்த பைய கையில எடுத்துக்கிட்டான். அந்த பைக்குள்ள என்ன இருக்குன்னு கூட பார்க்காம கையில எடுத்துக்கிட்டு ஆஞ்சநேயு வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். வீட்ல ஆஞ்சநேயு ரொம்ப சோகமா உட்கார்ந்திருந்தாரு. கோபாலன் வீட்டுக்கு வந்து ஆஞ்சநேயு கிட்டக்க போனான்.
ஐயா. என்னடா சத்தம்? இங்க எதுக்காக நீ வந்திருக்க? ஐயா, உங்க பை வழியில கிடந்துச்சு, அத கொடுத்துட்டு போக வந்தேன்.
அப்படி அந்த சிவப்பு பைய குடுத்துட்டு அவரை வணங்கிட்டு அங்கிருந்து வெளியில போயிட்டான். அந்த பைய திறந்து உள்ள பார்த்தா உள்ள 60 தங்க நாணயங்கள் இருந்தது. அப்ப ஆஞ்சநேயுவுக்கு ஒரு கெட்ட எண்ணம் மனசுல வந்துச்சு. மறுநாள் காலையில கோபாலன் அவனோட வீட்டு செடிகளுக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கும்போது பஞ்சாயத்திலிருந்து அவனுக்கு அழைப்பு வந்துச்சு. கோபாலனுக்கு எதுவுமே புரியல. என்ன ஏதோன்னு பதறி போய் கோபாலன் பஞ்சாயத்துக்கு வந்தான். அங்க ஆஞ்சநேயு கூட இருந்தாரு.
என்னாச்சுயா
அப்படின்னு வணக்கம் சொல்லிக்கிட்டே கேட்டான்.
அது உன்னோட முதலாளி உன் மேல ஒரு புகார் கொடுத்திருக்காரு.
அப்படி பஞ்சாயத்து தலைவர் சொன்னதும் கோபாலனுக்கு நிலநடுக்கமே வந்த மாதிரி இருந்துச்சு.
ஏன் மேலையா? என்னங்க
அப்படின்னு ரொம்ப பயந்துகிட்டே கேட்டான்.
நீ நேத்து இந்த பைய அவர்கிட்ட கொடுத்தியா? கொடுத்தேங்க. அதுல 100 தங்க நாணயங்கள் இருந்துச்சாம். நீ கொண்டு வந்த பையில 60 தான் இருக்காம். மீதி 40 தங்க நாணயங்களை நீ தான் திருடி இருப்பேன்னு அவர் சொல்றாரு.
அப்படி கோபாலன் மேல அபாண்டமா பழி சுமத்துனாரு.
ஐயோ, எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. அந்த பைக்குள்ள என்ன இருந்துச்சுன்னு கூட எனக்கு தெரியாது.
அப்படி நடந்தது எல்லாத்தையும் சொன்னான். ஆஞ்சநேயோவ பத்தி தான் ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமே. அதனால அந்த பஞ்சாயத்து தலைவரு என்ன தீர்ப்பு சொல்லலாம் அப்படின்னு கொஞ்ச நேரம் யோசிச்சாரு.
ஆஞ்சநேயு ஐயா, நல்லா யோசிச்சு சொல்லுங்க. உங்க பையில நிஜமாவே 100 நாணயங்கள் இருந்துச்சா? இருந்துச்சுங்க
அப்படின்னு ரொம்ப கோவமா சொன்னாரு.
கோபாலா, நீ சொல்லு, நீ கொண்டு போய் கொடுத்த பையில 60 நாணயங்கள் தான் இருந்துச்சா? ஐயா, எனக்கு நிஜத்துல அந்த பையில என்ன இருக்குன்னு கூட தெரியாதுங்க
அப்படின்னு சொன்னா கோபாலன்.
நீங்க ரெண்டு பேரும் சொன்னதை வச்சு பார்க்கும்போது இந்த பையி ஆஞ்சநேயுவோடது இல்ல. உங்களுக்கு அப்புறம் வேற யாருமே இந்த பைய பத்தி இதுவரைக்கும் புகார் கொடுக்காததுனால இந்த பை யாருக்கு கிடைச்சதோ அவனுக்கே சொந்தம்
அப்படின்னு சொல்லி பஞ்சாயத்து தலைவர் அந்த செவப்பு பைய கோபாலனோட கையில ஒப்படைச்சாரு.
கோபாலன் அந்த சிவப்பு பைய எடுத்துட்டு அங்கேருந்து போயிடுறான். தான் தோண்டின குழியில தானே விழுந்தது போல ஆஞ்சநேயுக்கு உள்ளதும் போயிடுச்சு, அவருக்கு கிடைச்சதும் போயிடுச்சு. ஆஞ்சநேயு என்ன பண்றதுன்னு தெரியாம இதை யார்கிட்டயும் சொல்லவும் முடியாம வீட்ல உட்கார்ந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சிவப்பு பைய எடுத்துக்கிட்டு கோபாலன் மறுபடியும் அங்க வந்தான்.
ஐயா வணக்கங்க.
அப்படின்னு அவருக்கு முன்னாடி அந்த சிவப்பு பைய வச்சான்.
ஐயா, நிஜமாவே அந்த 40 நாணயங்கள் தொலைஞ்சிருந்தா அது ரொம்ப வருத்தமான விஷயங்க. ஆனா கடவுள் சாட்சியா சொல்றேன் ஐயா, நான் அந்த பணத்தை எடுக்கவே இல்ல
அப்படின்னு ரொம்ப மரியாதையா சொன்னான். இது எல்லாத்தையும் புஷ்பவல்லி கூட கேட்டுட்டு இருந்தா.
இந்த பை உங்களோடது தான் எனக்கு தெரியும் ஐயா. எனக்கு இலவசமா கிடைக்கிற எந்த பணமும் வேண்டாம்
அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டான். கோபாலன் வெளிய போனதுக்கு அப்புறமா புஷ்பவல்லி ஆஞ்சநேயு கிட்ட வந்து, இந்த பையனோட மனசு சுத்த தங்கங்க அப்படின்னு சொன்னான். ஆஞ்சநேயு எதுவும் பேசாம அமைதியா இருந்தாரு. அடுத்த நாள் காலையில கோபாலன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற நிலத்துல காய்கறிகள் வளர்க்க தயாரா நின்னுட்டு இருந்தான். காலையிலேயே ஆஞ்சநேயு கோபாலனோட வீட்டுக்கு வந்தாரு.
டே கோபாலா, ஒரு மனுஷனால எப்படி இவ்ளோ நல்லவனா இருக்க முடியும்? கல்மிஷம் இல்ல, கோபம் இல்ல, பகையும் இல்ல. எப்படிடா உன்னால இப்படி இருக்க முடியுது? வயசுல பெரியவனானா வெக்கத்தை விட்டு சொல்றேன்டா, என்ன மன்னிச்சிடு.
அப்படி கண் கலங்கி சொன்னாரு. உடனே கோபாலனை அழைச்சுக்கிட்டு போய் கடையில உட்கார வச்சாரு. கோபாலன் கூட அந்த வியாபாரத்தை கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்துக்கிட்டே போனான். ஆஞ்சநேயு கூட ரொம்ப சந்தோஷப்பட்டு தன்னோட ஒரே பொண்ண கோபாலனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு. இப்போ ஆஞ்சநேயுவோட கடையில அவரோட மகளும் மருமகனும் சந்தோஷமா வியாபாரத்தை கவனிச்சுக்கிட்டாங்க.